Nallathor veenai seithu சிறுகதை. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. காலையில் பிடித்த மழை கொஞ்சமாவது நிற்க வேண்டுமே. இல்லை, கொட்டி தீர்த்து விடுவேன் என்பது போல் விடாமல் பெய்து கொண்டிருந்தது. தார் பூசிய சுவர் போல் வானம் மேகங்களால் இருண்டு கிடந்தது. மலைக்குளிர் வேறு சேர்ந்து கொண்டால் கேட்கவா வேண்டும்? ஏன் இங்கு வந்து மாட்டிக்கொண்டோம் என்று ஆகிவிட்டது எனக்கு. தேயிலை எஸ்டேட்டின் நடுவில் இடிந்த அந்த சின்னஞ்சிறிய தகர கொட்டகை இருந்தது. அதில் ஒழுகிய இடம் போக மிஞ்சிய ஒரே ஒரு மூலையில் நானும் டிரைவரும் ஒண்டிக் கொண்டு நின்றோம். உடுமலைப்பேட்டையிலிருந்து தீர்த்தங்கரர் பாறையையும் திருமூர்த்தி மலையையும் பார்த்து போகலாம் என்று ஜீப்பில் புறப்பட்டிருந்தோம். நானும் டிரைவருமாக இரண்டே இரண்டு பேர்தான். திருமூர்த்தி மலையை பார்த்து முடிந்ததும் மலையில் தேயிலை தோட்டங்கள் இருக்கும் பகுதிகளை சென்று பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை உண்டாயிற்று. என் விருப்பத்தை டிரைவரிடம் கூறினேன். மூணாறு போகிற ரோட்டிலே அதிக தூரம் போனால்தான் எஸ்டேட்டுகளை பார்க்க முடியும். இப்பொழுதே மழை தூறுகிறது. பெரிசாக பிடித்துவிட்டால் அங்கே போய் திரும்புவது கஷ்டமாச்சே என்று பதில் சொன்னான் அவன். பரவாயில்லையப்பா, போய்விட்டுத்தான் வருவோமே. இதற்கென்று தனியாக இன்னொரு நாளா புறப்பட்டு வரப்போகிறோம். மழை லேசாகத்தான் தூறுகிறது என்றேன் பிடிவாதமாக. சரி, நீங்கள் ரொம்ப சொல்றீங்க, எப்படி மாட்டேன் என்கிறது என்ற அரைகுறை மனத்தோடு புறப்பட்டானவன். அந்த டிரைவருக்கு ஜோசியம் தெரியுமோ என்னவோ. இப்போது அவன் சொன்னது உண்மையாகிவிட்டது. எங்கள் jeep எஸ்டேட்டுகள் இருக்கும் மலைப்பகுதியை அடைந்த போதே மழை பலமாக பிடித்து கொண்டு விட்டது. அப்போது காலை பதினோரு மணிக்கு மேல் இருக்கும். ஜீப்பை நிறுத்திவிட்டு அந்த தகர கொட்டகையில் ஒண்டினோம். மழை நிற்கவே இல்லை. மாலை ஆறேகால் மணி ஆகிவிட்டது. என் மணிக்கட்டில் கடிகாரமும் காலடியில் ஒழுகின மழை தண்ணீரும் வஞ்சகமின்றி ஓடிக்கொண்டிருந்தன. driver என்னை விழித்து விழித்து பார்த்தான். வாயால் சொல்லி காட்ட முடியாததை கண்களால் நிறைவேற்றி கொண்டிருந்தான் அவன். யானை தன் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கொண்டா மாதிரி ஆகிவிட்டது என் நிலை. இது என்னப்பா, சனியன் பிடித்த மழை பிரளயத்துக்கு வர்ஷிக்கிறது போல பொழிந்து தள்ளுகிறதே. என்ன வந்தாலும் சரியென்று இப்படியே ஜீப்பை ஓட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டால் என்ன? நடக்கிற காரியமா பேசுங்க. இந்த மழையில jeep நின்ற இடத்திலிருந்து ஒரு அங்குலம் கூட நகராது. மலை ஓடைகளில தண்ணீர் கரை நிமிர ஓடிக்கொண்டிருக்கும். ரோடு தண்ணீர் அரித்து மேடும் பள்ளமும் சேரும் சகதியுமாக இருக்கும். இந்த நிலையில இனிமேல் ஒன்றும் செய்வதற்கில்ல. என்னப்பா பெரிய குண்டா தூக்கி போடுகிறாயே? பசியும் பட்டினியுமாக இரவு முழுவதும் இந்த நட்ட நடுக்காட்டில் ஓட்டை தகர கொட்டகையிலா தங்கியிருக்க வேண்டும். இது துஷ்ட மிருகங்கள் பழகுகிற இடமாயிற்றே.
நான் சொன்னேனே, நீங்கள் கேட்டீர்களா? போய்த்தான் ஆக வேண்டுமென்று ஒற்றை காலிலே நின்றீர்கள். புறப்பட்டு வந்தாயிற்று. இனிமேல் வருவதை அனுபவிக்க வேண்டியதுதான். அவன் தன் ஆத்திரத்தை பேசி தீர்த்து கொண்டான். நான் தகர கொட்டகை வாசலில் வந்து பார்த்தேன். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ஒரே இருளின் ஆட்சி. தங்களுக்கும் இருளுக்கும் அதிக வேறுபாடின்றி தொலைவில் கருநீல மலை சிகரங்கள் இருளோடு இருளாக ஐக்கியப்பட்டிருந்தன. மலைப்பகுதியில் சாதாரணமாகவே ஐந்து ஐந்தரை மணிக்கே இருண்டுவிடும். மழை மூட்டத்தினால் அப்போது மணி ஏழு கூட ஆகாமலிருந்தும் இருள் கனத்து போயிருந்தது. jeep இன் அருகே நெருங்கி பார்த்தேன். உட்கார்கிற சீட்டுக்கள் உட்பட எல்லாம் சொட்ட நனைந்து போயிருந்தன. jeep இன் முன்புறத்து சீட்டை உற்று பார்த்தவன் சட்டென்று திடுக்கிட்டு போய் நாலடி பின்னுக்கு நகர்ந்தேன். பயம் மனத்தை கவ்வியது. மயிர்கால்கள் மேலே எழும்பி குத்திட்டன. ஏய் driver, இங்கே வா. அந்த டார்ச் லைட்டை இப்படி கொண்டா. இது என்னவென்று பார்ப்போம். என் குரல் நடுக்கத்தினால் மிரண்டு குழறி போயிற்று. என்னது? என்ன அங்கே? இதோ வந்துட்டேன். driver ஓடி வந்தான். நடுங்கும் கைகளால் அவனிடம் இருந்த டார்ச்சை வாங்கினேன். சுவிட்சை அமுக்க கைவிரல் தயங்கியது. மனத்தை திடப்படுத்தி கொண்டு அமுக்கினேன். டார்ச் ஒளி வட்ட வடிவமாக முன் சீட்டில் விழுந்து பரவியது. அப்பாடா, நல்ல வேளை. நான் நினைத்து பயந்தது போல எந்த துஷ்ட மிருகமும் வண்டிக்குள் ஏறி படுத்திருக்கவில்லை. மனித உருவம்தான் முகம் தெரியாமல் இழுத்து போர்த்து வெள்ளை போர்வையால் மூடிக்கொண்டு மழைக்கு அடக்கமாக jeep இன் முன் சீட்டில் சுருண்டு முடங்கியிருந்தது. அதை பார்த்த பிறகுதான் எனக்கு நிதானமாக மூச்சு வந்தது. படுத்து கிடந்த விதத்தை பார்த்தால் கைகளில் வேறு ஏதோ ஒரு பையையோ மூட்டையையோ அணைத்து கொண்டிருந்த மாதிரியும் இருந்தது. இந்தா ஐயா, எழுந்திரு. ரோட்டுல ஏதாவது வண்டி நின்று கொண்டிருந்தால் யாருடையது என்று கேட்காமல் நீ பாட்டுக்கு ஏறி படுக்கலாமா? எழுந்திரு ஐயா, எழுந்திரு. வெள்ளை போர்வையின் மேல் ஓங்கி ஒரு தட்டு தட்டினார் driver. குபீர் என்று வாரி சுருட்டி கொண்டு ஒரு இளம் பெண் எழுந்திருந்தாள். அவள் கையில் ஒரு குழந்தை. எங்கள் இருவருக்குமே ஆச்சரியம் நிலை கொள்ளவில்லை. எவனாவது ஒரு எஸ்டேட் கூலி குளிருக்கு அடக்கமாக முடங்கியிருப்பான் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த நேரத்தில் அந்த மலைக்காட்டில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை யார்தான் எதிர்பார்க்க முடியும்? பதறி நடுங்கிக் கொண்டே குழந்தையும் கையுமாக கீழே இறங்கி நின்றாள் அவள். குளிரில் உதறும் மணிப்புறாவின் அழகிய மென்மையான சிறகுகளைப் போல அவள் பூ உடல் நடுங்கியது. மழை குறைந்து மெல்லிய சாரலாக விழுந்து கொண்டிருந்தது. கல்யாண வீட்டில் பன்னீர் தெளிக்கிற மாதிரி எதிர்பாராத நிகழ்ச்சியால் எதை பேசுவது, முதலில் யார் பேசுவது, எப்படி பேசுவது என்று எதுவும் தோன்றாமல் மூன்று பேரும் நனைந்து கொண்டே சில வினாடிகளாவது நின்றிருப்போம். திடீரென்று வெளிக்காற்றும் மழை துளியும் பட்டு உரைக்கவே குழந்தை வீறிட்டு அழ ஆரம்பித்துவிட்டது. driver குனிந்த தலை நிமிரவே இல்லை. நான் சமாளித்துக் கொண்டேன். குழந்தையின் அழுகை எனக்கு நிதானத்தை கொடுத்துவிட்டது.
டார்ச் ஒளியை அவள் முகத்துக்கு நேரே பாய்ச்சினேன். அழகிய முகம். கோவிலில் உள்ள அம்மன் சிலை போல அவள் அழகு ஒரு விதமான பயத்தையும் உண்டாக்கியது. மஞ்சள் கொன்றை நிறம், மிரண்டு பாயும் விழிகள், தந்தத்தில் செதுக்கினார் போன்ற நாசி, வட்ட முகத்தில் சுருள் சுருளாக கேசம் புரளும் நெற்றி, இயற்கையாகவே சிவந்த ரோஜா இதழ்கள். விளக்கொளியில் நான் அவளையே பார்ப்பதைக் கண்டு அவள் தலையை சாய்த்தாள். விழிகள் தரையை நோக்கின. குழந்தையும் அழகாகத்தான் இருந்தது. கழுத்து வரை போர்த்தியிருந்தாள். இருட்டில் டார்ச்சின் சிறிய ஒளியில் முகத்தோற்றத்தை மட்டுமே கொண்டு அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று அனுமானிக்க இயலவில்லை. மழையில் நனைந்து கொண்டே நிற்கிறாயே, குழந்தைக்கு மழை தண்ணீர் ஆகாது. இதோ இப்படி இந்த தகர கொட்டகைக்கு வா. நான் தயங்கி தயங்கித்தான் வார்த்தைகளை வெளியிட்டேன். இல்லை ஐயா, உங்கள் காரில் படுத்துக்கொண்டதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். நான் மட்டுமானால் எப்படியாவது நனைந்து கொண்டே போயிருப்பேன். குழந்தைக்காகத்தான் காரில் ஏறி முடங்கினேன். இப்போது மழை குறைந்து விட்டது. நான் போய்விடுகிறேன். குரல் அழகுக்கேற்ற இனிமை நிறைந்துதான் இருந்தது. இரு அம்மா, இரு. நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? எங்கே போகிறாய்? இந்த மலைக்காட்டில் மழை இருட்டில் எப்படி போவாய்? தனி ஆளாக சின்னஞ்சிறு குழந்தையை எடுத்துக்கொண்டு இந்த மழை நேரத்தில் கிளம்பியதே தவறு. யானையும் புலியும் சர்வ சாதாரணமாக நடமாடுகிற இந்த பிரதேசத்தில் ஒரு சிறு வயசு பெண் பச்சை குழந்தையோடு தனியே போவதற்கு துணிந்தால் என் மனம் அதை ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறதே. ஐயா, நீங்கள் கேட்பதையே தான் நானும் என் மனதை கேட்கிறேன். எங்கிருந்து வந்தேன்? எங்கே போகிறேன்? எதற்காக போகிறேன்? ஏன் தனியாக போகிறேன்? பதில்தான் தெரியவில்லை. அம்மா, உன்னை கண்டால் ஏதோ மன கஷ்டமடைந்து வீட்டுக்காரரோடு மனஸ்தாபப்பட்டு கொண்டு வந்தது போல் தோன்றுகிறது. என்னையும் இந்த டிரைவரையும் உன்னுடைய சகோதரர்களாக நினைத்து கொண்டு உன்னை பற்றிய விவரங்களை சொல். எங்களால் உனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமானால் மகிழ்ச்சியோடு செய்ய சித்தமாயிருக்கிறோம். வா அம்மா, மழையில் நனைந்து கொண்டு நிற்காதே. உள்ளே போய் பேசுவோம். தகர கொட்டகையில் மழை ஜலம் ஒழுகினாலும் உள்ளே மூன்று பேர்கள் உட்காரலாம். அந்த பெண் ஒரு கணம் எங்கள் இருவரையும் உற்று பார்த்தாள். பார்வையாது மனத்தின் ஆழத்தை முகத்திலிருந்து ஊடுருவி தெரிந்து கொள்ள முயலும் தூண்டில் எங்கள் நாணயத்தை கண்களாலேயே பரிசோதிக்கிறாள் போலிருக்கிறது. ஐயா, உங்கள் இருவருக்கும் மிக நன்றி. என்னிடம் உங்களுக்கு சொல்கிறார் போல பெரிய விஷயம் ஒன்றுமில்லையே. உங்கள் கருணைக்கும் அனுதாபத்துக்கும் நானும் இந்த குழந்தையும் தகுதியற்றவர்கள். தயவு செய்து என்னை நான் போக வேண்டிய வழியில் போவதற்கு அனுமதியுங்கள். தொலைவில் யானைகள் பிளிரும் ஒலி பயங்கரமான இருளில் எதிரொலித்தது. காற்றில் மரங்கள் பேய் பிடித்து ஆடுபவை போல் ஆடிக்கொண்டிருந்தன. லேசாக தூறிக்கொண்டிருந்த சாரலும் நின்றுவிட்டது. மழையின் பங்கையும் சேர்த்து கொண்டு காற்று விஸ்வரூபம் எடுத்திருந்தது.
மரக்கிளைகள் உரசும் மர்மர சத்தமும் காட்டு மிருகங்களின் ஓலமுமாக செவிகள் அதிர்ந்தன. குழந்தையும் அழுகையை நிறுத்தவில்லை. அந்த பெண்ணும் இடத்தை விட்டு நகரவில்லை. சொன்னால் கேளம்மா, நீ அவசரமாக போக வேண்டுமானால் ஜீப்பில் கொண்டு போய் விடுகிறோம். தனியாக இந்த மலைப்பாதையில் இப்படிப்பட்ட வேளையில் குழந்தையோடு நடந்து போகக்கூடாது. வழியில் எவ்வளவோ அபாயங்கள் நிறைந்திருக்கின்றன. அந்த பெண் இரைந்து சிரித்தாள். கலகலவென்று வெளிப்பட்டது சிரிப்பு. ஆனால் அதில் ஏதோ உட்பொருளும் கலந்திருந்தது. போக வேண்டிய இடம், நான் இனிமேல் போக வேண்டிய இடம்தானே. அதை அதை நீங்களா கேட்கிறீர்கள்? அது உங்களுக்கு தெரியத்தான் வேண்டுமா? வீணாக என்னை ஏன் இப்படி இங்கே நிறுத்தி வைத்துக்கொண்டு கஷ்டப்படுத்துகிறீர்கள்? ஜீப்பிலேயே கொண்டு போய் விட்டுவிடலாமே என்றுதான் கேட்டோம், வேறு ஒன்றுமில்லை. ஐயா, நான் போகிற இடத்துக்கு ஜீப்பில் தான் போக வேண்டும் என்ற அவசியமில்லையே. நடந்தும் போகலாம், நடக்காமலும் போகலாம், ஓடியும் போகலாம், ஓடாமலும் போகலாம். இருந்த இடத்திலிருந்தே கூட போக முடியுமே அந்த இடத்துக்கு. அம்மா, நீ ஏதோ மனவியாக்குலத்தில் பேசுகிறாய். உள்ளதை உள்ளபடி எங்களிடம் சொன்னால் தேவலை. நான் எங்கேயோ எப்படியோ தொலைந்து போகிறேன். நீங்கள் யார் அதை கேட்க என்றாள் வெறி பிடித்தவள் போல. முடியாது. இப்போது உன்னை விட்டுவிட்டால் நீ ஏதாவது ஏடாகுடமாக செய்து கொள்வாய். எனக்கு தெரிந்து இரண்டு உயிர்கள் போவதை நான் சிறிதும் விரும்பவில்லை. அவள் பதில் சொல்லவில்லை. பேசாமல் தரையை பார்த்து கொண்டு நின்றாள். driver jeep அருகில் போய் அதை சரி பார்த்து கொண்டிருந்தான். கார் இயந்திரங்கள் மழையால் கெட்டுவிட்டதா இல்லையா? அப்போதே அதில் புறப்பட முடியுமா என்று அவனுக்கு கவலை. இந்த நிலையில் திடீரென்று பாதையின் தென்பகுதியிலிருந்து ஒரு பெரிய லாரி வேகமாக வருவது தெரிந்தது. அதன் ஹெட்லைட் வெளிச்சம் எங்களை கவர்ந்தது. மூன்று பேர்களுமே அதனால் கவரப்பட்டு தெற்கு பக்கம் திரும்பினோம். ஐயோ, அவர்தான் போலிருக்கிறது. அடப்பாவிகளா, நானாக சாவது பொறுக்காமல் நீங்கள் வேறு துரத்தி கொண்டு வந்துவிட்டீர்களா? அந்த பெண் அலறினாள். நானும் டிரைவரும் அவள் கூறியவற்றை கேட்டு திடுக்கிட்டு அவள் பக்கம் திரும்பினோம். ஐயா, காப்பாற்றுங்கள் ஐயா, என்னையும் என் குழந்தையையும் கொல்ல வருகிறார்கள். உங்களை கெஞ்சி கேட்கிறேன். முன் போலவே நானும் குழந்தையும் துணியால் போர்த்தி கொண்டு உங்கள் ஜீப்பின் முன்பக்கத்து சீட்டில் முடங்கிக் கொள்கிறோம் என்றாள். எனக்கு அவளுடைய பயத்துக்கும் பதற்றத்துக்கும் அர்த்தமே தெரியவில்லை. வியப்பு தான் வளர்ந்தது, இரக்கமாகவும் இருந்தது. சரி, ஏறிக்கொள், நன்றாக போர்த்திக்கொள், குழந்தை அழுது காட்டிக் கொடுத்து விடப் போகிறது, ஜாக்கிரதை என்று எச்சரித்தேன். அவள் அவசர அவசரமாக ஜீப்பில் ஏறி முன்போலவே துணியால் போர்த்திவிட்டு முடங்கிக் கொண்டாள். ஜீப்புக்குள் driver கொண்டு வந்திருந்த கித்தான் ஒன்று இருந்தது. வருகிறவர்கள் சந்தேகம் கொள்ளாமல் இருப்பதற்காக துணிக்கு மேல் அந்த கித்தானையும் போட்டு மூடி வைத்தேன். மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது போல் குழந்தையும் அழுகையை நிறுத்தி அடங்கிவிட்டது.
எப்படித்தான் அதன் அழுகையை அவள் நிறுத்தினாளோ தெரியவில்லை. அசுர வேகத்தில் மலை ரஸ்தாவே அதிரும்படி பாய்ந்து வந்தது அந்த லாரி. இருளில் வரும் இரண்டு பெரிய கொள்ளிவாய் பிசாசுகளைப் போல லாரியின் முன் விளக்குகளின் வெளிச்சம் வினாடிக்கு வினாடி நாங்கள் இருந்த இடத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. லாரிக்குள்ளிருந்து வந்த ஆட்களின் பேச்சுக்குரலிலிருந்து குறைந்தது ஏழெட்டு பேர் வழிகளாவது அதில் இருக்கலாம் என்று தோன்றியது. சொல்லி வைத்தாற்போல எங்கள் jeep புக்கு அருகில் வந்ததும் லொடர் லொடத்து ஓடும் தன் புலன்களை அடக்கிக் கொண்டு டக் என்று நின்றது அந்த லாரி. driver உட்பட ஏழெட்டு முரட்டு ஆட்கள் அதிலிருந்து கீழே குதித்து எங்களை நோக்கி திடுமென்று ஓட்டமும் நடையுமாக வந்தனர். வந்தவர்களில் இரண்டு பேர்கள் துப்பாக்கி வைத்திருந்தார்கள். வேட்டையாடுகிறவர்கள் உபயோகிக்கிற பெரிய துப்பாக்கிகள் அவை. இந்த பக்கமாக குழந்தையோடு ஒரு பெண் வந்தாளே, நீங்கள் பார்த்தீர்களா? வெள்ளை புடவை கட்டி கொண்டிருப்பாள். இருபது இருபத்தெட்டு வயசு இருக்கும். அந்த லாரி driver என்னிடம் கேட்டான். இல்லை, நாங்கள் சும்மா எஸ்டேட்டுகளை சுற்றி பார்க்க வந்தோம். எப்போதோ திரும்பி போயிருக்க வேண்டியவர்கள். மழை பலமாய் பிடித்து கொண்டு விட்டதனால் jeep பை இப்படி நிறுத்திவிட்டு இந்த தகர கொட்டகையில் நின்று கொண்டிருந்தோம். எப்போதுதான் மழை நின்றதும் வெளியே வந்தோம். நான் மனத்தை சமாளித்து கொண்டு பதறாமல் நிதானமாக இப்படி ஒரு பொய்யை சொன்னேன். ஆனால் அடுத்த கணமே என் பொய் வெளுக்கும்படியாக ஒரு துரதிருஷ்டம் அங்கே நடந்துவிட்டது. கித்தானையும் வெள்ளை துணி போர்வையையும் மீறிக்கொண்டு குழந்தை முணங்கி அழுகின்ற சத்தம் மெல்ல கிளம்பிற்று. உடனே எனக்கு பகீர் என்றது. அங்கென்ன jeep புக்குள் குழந்தை முணங்குகிற சப்தம் கேட்கிறதே என்று கேட்டுக்கொண்டே அந்த லாரி driver உம் அவனோடு வந்த முரட்டு ஆட்களும் பின் சீட்டை நோக்கி பாய்ந்தனர். எனக்கு சர்வ நாடியும் ஒடுங்கிவிட்டது. இந்த நெருக்கடியான சமயத்தில் என்னை காப்பாற்ற முன்வந்தான் driver. அவர்களுக்கு முன்னாலே பாய்ந்து அவர்களை தடுத்து நிறுத்தி, ஐயா சம்சாரம் படுத்திருக்காங்க, சுற்றி பார்க்க வந்த இடத்துல குழந்தைக்கு குளிர் ஜுரம், கூதல் அடிக்காமல் இருக்க கித்தானை போர்த்தி படுத்திருக்காங்க, குழந்தை ஜுரத்தை பொறுக்க மாட்டாமல் முணங்குது என்று என்னை சுட்டி காட்டினான். எனக்கும் தன் தந்திரத்தை கஞ்சாடையினாலே தெரிவித்தான். சரி, நீங்கள் சொன்னால் போதும், எங்க ஆத்திரம் நாங்கள் தேடி அலையறோம். பாவி பெண் ஒரு தோட்ட முதலாளியை கத்தியால குத்திவிட்டு ஓடி வந்துவிட்டாள். அதுதான் அப்போதிலிருந்து லாரியை எடுத்துக்கொண்டு தேடி அலைகிறோம் என்று கூறிவிட்டு அவர்கள் திரும்பி போய் லாரியில் ஏறிக்கொண்டனர். லாரி புறப்பட்டது. அந்த லாரி driver போகிற போக்கில் கூறிவிட்டு போன செய்தியை கேட்டவுடன் எங்கள் இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. அப்படியே உச்சந்தலை படீரென்று வெடித்துவிடும் போல இருந்தது. அதற்குள் போர்வையை பற்றி கொண்டு குழந்தையோடு இறங்கிய அவளிடம், என்னம்மா இது, அவங்க சொல்லிவிட்டு போகிறது நிஜம்தானா என்று திகைப்புடன் கேட்டேன்.
நிஜம்தான், சந்தர்ப்பம் என்னை அப்படி செய்ய வைத்துவிட்டது. என்ன, ஒரு ஆளை குத்தி கொலை செய்துவிட்டா ஓடி வருகிறாய்? ஐயா, நீங்கள் சகோதரிகளோடு பிறந்த மனிதர் என்றே நினைக்கிறேன். இல்லாவிட்டால் சற்று முன் நீங்கள் கூறியது போல் உங்கள் சகோதரியாக நினைத்து கொண்டு நான் சொல்லப்போவதை நம்பிக்கையோடு கேளுங்கள். கேட்ட பின்பாவது நான் என் நிலையில் அப்படி செய்வதைத் தவிர வேறு வழியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றாள் அவள். driver, சீக்கிரமாக ரிப்பேரை முடி. ஊரார் வம்பெல்லாம் நமக்கு எதற்கு? யார் கதையையும் நாம் கேட்க வேண்டாம். நீ வண்டியை கிளப்புவதற்கு வழி செய், ஊருக்கு போகலாம். அந்த பெண்ணிடம் ஒரு விதமான வெறுப்பும் அருவருப்பும் திடீரென்று எனக்கு ஏற்பட்டன. என்னுடைய இந்த திடீர் மாற்றத்தை அவள் புரிந்து கொண்டாளோ இல்லையோ, பேசுவதை நிறுத்திவிட்டாள். driver வண்டிக்கடியில் படுத்து டார்ச் விளக்கின் உதவி கொண்டு ரிப்பேர் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டான். நான் கீழே உட்கார்ந்து கொண்டே அவனுக்கு ரிப்பேரில் ஒத்தாசை செய்து கொண்டிருந்தேன். குழந்தையின் அழுகை ஒலி கேட்கவில்லை. அழுது அழுது அவள் தோளில் சாய்ந்தபடி தூங்கிவிட்டது போலிருக்கிறது. கால் மணி நேரம் வெகு மும்மரமாக ரிப்பேர் வேலையில் ஈடுபட்டிருந்தோம். கீழே இருந்து எழுந்து தலை நிமிர்ந்தேன். அப்போது அவள் நின்று கொண்டிருந்த இடம் சூனியமாக இருந்தது. சரிதான், எங்கோ புறப்பட்டு போய்விட்டாள் போலிருக்கிறது. சனி விட்டது, நிம்மதியாக ஊருக்கு போகலாம் என்று எண்ணி மனத்தை திருப்திப்படுத்திக் கொள்ள முயன்றேன் நான். driver வண்டிக்கு அடியிலிருந்து டார்ச் லைட்டும் கையுமாக எழுந்திருந்தான். நீ வண்டியை கிளப்புற வழியை பாரு என்று அவனிடம் கூறிவிட்டு சாய்ந்து கொள்ள வசதியாக இருக்குமே என்று பின் சீட்டு பக்கம் போனேன். சீட்டில் ஏறுவதற்கு காலை எடுத்து வைத்தவன் பதறி போய் கீழே இறங்கினேன். அந்த டார்ச்சை இப்படி கொடு என்று கேட்டு வாங்கிய நான் பின் சீட்டில் டார்ச் ஒளியை பரவிவிட்டேன். அங்கே வெள்ளை துணியில் போர்த்தி முகம் மட்டும் தெரியும்படியாக அந்த குழந்தை விடப்பட்டிருந்தது. குழந்தை நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. அடடா, குழந்தையை நம் தலையில கட்டிவிட்டு போய்விட்டாள் போலிருக்கே. தலையெழுத்து அப்பா, தலையெழுத்து. இன்றைக்கு திருமூர்த்தி மலைக்கு புறப்பட்டு வந்ததை ஏழேழு ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேன். டார்ச் ஒளியில் அந்த குழந்தையின் முகத்தை பார்த்தேன். மலர்ந்து விகசித்த தாமரை புஷ்பம் போல் தங்க நிறத்தில் அந்த பச்சிளம் சிசு நிர்மலமானதாக காட்சியளித்தது. துணியை லேசாக விலக்கி பார்த்தேன். அது பெண் குழந்தை. ஒரு வயதுக்கு மேலிருக்கும். குழந்தை என்றால் வெறும் குழந்தையா? அந்த மாதிரி அழகு நிறைந்த குழந்தையை ஆயிரத்தில் ஒன்று, பத்தாயிரத்தில் ஒன்றாகத்தான் காண முடியும். குழந்தையை மறுபடியும் போர்த்தி விட்டேன். அது தூக்கத்தில் புரண்டு படுத்தது. சிரிப்பு கொஞ்சும் அந்த பிஞ்சு இதழ்கள் எந்த கல்மணத்தையும் இளக்கிவிடும். driver, உட்காரு, கொஞ்ச நேரம் காத்திருந்து பார்ப்போம். வரவில்லையானால் பின்பு குழந்தையையும் கொண்டு போக வேண்டியதுதான். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. மணி பத்தேகால். இரண்டு பேருக்கும் பசி வயிற்றை கிள்ளியது.
இனிமேல் பார்ப்பதில் பயனில்லை, புறப்பட வேண்டியதுதான். அவசியமானால் ஊருக்கு போய் குழந்தையை புகைப்படம் பிடித்து பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து கொள்ளலாம் என்ற தீர்மானத்துடன் இருவரும் கிளம்பினோம். யார் செய்த புண்ணியமோ, அந்த இருளில் அவ்வளவு பயங்கர மழை பெய்து முடிந்த பிறகு குறுகிய மேடு பள்ளம் நிறைந்த மலை ரஸ்தாக்களில் ஒரு துன்பமுமின்றி jeep மலை அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்தது. குழந்தை தூக்கம் கலைந்து அழுதால் சமாதானப்படுத்த முடியாதே என்று கவலைப்பட்டோம். நல்ல வேளையாக ஊர் வருவதற்குள் குழந்தை தூக்கத்திலிருந்து ஒரு தடவை கூட விழித்து கொள்ளவே இல்லை. ஊர் வந்து சேர்ந்தபோது இரவு ஒன்றரை மணி. இரண்டாவது ஆட்டம் சினிமா விடுகிற நேரம். driver காலையில் வருவதாக கூறிவிட்டு தன் வீட்டுக்கு போனான். நான் என் மனைவியை அழைத்து சுருக்கமாக அந்த குழந்தையின் வரலாற்றை அவளுக்கு சொல்லி அதை அவளிடம் கொடுத்தேன். அவள் குழந்தையை தோளில் சாத்திக் கொண்டு சமையல் அறைக்குள் போனாள். நான் வருகிற வழியிலேயே ஒரு சினிமா கொட்டகை வாசலில் இருந்த ஹோட்டலில் சாப்பாட்டை முடித்து கொண்டு வந்திருந்தேன். குளுக்கோஸை போட்டு குழந்தையை அழாமல் தூங்க பண்ணு என்று அவளை எச்சரித்துவிட்டு படுக்க சென்று விட்டேன் நான். அலைச்சலும் மனக்குழப்பமும் மிகுந்து ஓய்ந்திருந்த உடல் விரைவில் தூக்கத்தின் வசப்பட்டது. மறுநாள் காலை எழுந்திருக்கும் போது ஒன்பது மணிக்கு மேல் ஆகிவிட்டது. குழந்தை ரொம்ப சமர்த்தாயிருக்கே. அழுகை முரண்டு ஒன்றும் கிடையாது. காலையில் எழுப்பி பால் காய்ச்சி புகட்டினேன். புது முகம்னு கொஞ்சமாவது சினுங்கணுமே. பெற்ற குழந்தை மாதிரி ஒட்டி கொண்டு விட்டது. இடுப்பில் அந்த குழந்தையும் கையில் காப்பி டம்ளரும் காட்சியளிக்க என் மனைவி என்னை நோக்கி வந்தாள். எப்படியானால் என்ன, திருமூர்த்தி மலைக்கு போய்விட்டு இப்படி ஒரு குழந்தையோடு வருவேன் என்று நீ கனவில் கூட நினைத்திருக்க மாட்டாய். எல்லாம் நாம் நினைக்கிறபடி நடக்கிறதா என்ன? குழந்தையை ஆசை தீர கொஞ்சிக் கொண்டே காப்பி டம்ளருடன் திரும்பி போனாள் அவள். நான் அன்றைக்கு ஆபீஸ் போகவில்லை, லீவு போட்டுவிட்டேன். பதினொன்றரை மணி சுமாருக்கு driver வந்து சேர்ந்தான். வாப்பா வா, குழந்தை அம்மாவிடம் எவ்வளவோ நாள் பழகினா போல இருக்கிறது. அழவே இல்லை. போட்டோ பிடித்து எல்லா பத்திரிகைகளிலும் விளம்பரம் போட்டு விடுவோமா? அவளுக்கு தெரிந்தவர்கள் யாராவது பத்திரிகை பார்த்து சொன்னால் அதை கேட்டு இங்கே வரமாட்டாளா? வந்தால் குழந்தையை கொடுத்து அனுப்பிவிடுவோம். எதற்கும் நாளை ஒரு நாள் பார்த்துவிட்டு செய்யலாமுங்க. எனக்கென்னவோ அவள் உயிரோடு இருப்பாள் என்கிற நம்பிக்கையே இல்லைங்க. கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்துவிட்டு வீட்டுக்கு போய்விட்டான் அவன். மறுநாள் பத்திரிகையில் அந்த செய்தியை படித்தபோது திடுக்கிட்டேன். வியப்பும் வேதனையும் ஒருங்கே அடைந்தேன். மூணாரில் சோத்துப்பாறை எஸ்டேட் அருகே இளம் பெண் தற்கொலை. ஏற்கனவே அவள் போலீசாரால் தேடப்பட்டு கொண்டிருந்தவளாம். அவளுக்கு ஒன்றரை வயதில் ஒரு பெண் குழந்தை உண்டென்றும் அவள் வேலை பார்த்து வந்த எஸ்டேட் முதலாளி அவளிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்றதனால் அவரை குத்தி கொலை செய்துவிட்டு தன் குழந்தையோடு ஓடிய அவள் நேற்றிரவு தற்கொலை செய்து கொண்டு விட்டாள்.
அவள் குழந்தை என்ன ஆயிற்றென்று தெரியவில்லை. போலீசார் புலன் விசாரித்து வருகின்றனர். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போய் உட்கார்ந்தேன். பத்திரிகையை படித்தீர்களா? விளம்பரத்துக்கு அவசியமே இல்லை. குழந்தை இங்கேயே வளரட்டும் என்று கூறிக்கொண்டே வந்தான் driver. இதோ பாருங்கள், குழந்தை என்ன அழகாக சிரிக்கிறது. அம்மா என்றே என்னை கூப்பிடுகிறது. என் மனைவி குழந்தையை தூக்கி கொண்டு வந்தாள். குழந்தை உலகத்தை எல்லாம் விலையாக கொடுத்தாலும் ஈடு காணாத அழகு. சிரிப்பு ஒன்றை தன் சின்னஞ்சிறு மாதுளை இதழ்களில் சிந்திக் கொண்டிருந்தது. driver அதையே பார்த்து கொண்டிருந்தான். நான் எதிரே சுவரில் மாட்டியிருந்த சர்வேஸ்வரனின் படத்தை பார்த்தேன். இறைவா, நீ நல்ல வீணைகளை படைக்கிறாய். மண்ணுலகம் தாங்காத அழகையெல்லாம் உருவாக்கி அனுப்புகிறாய். சேற்றில் செந்தாமரை, குப்பையிலே குறுக்கத்தி. ஆனாலும் என்ன பயன்? அந்த நல்ல வீணைகளை சில சமயம் நலங்கெட புழுதியிலும் எறிந்து விடுகிறாயே என்று என் மனம் இறைவனை இறைஞ்சி கேட்டது.
இக்கதையை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.